ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கான டைலரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கை வந்து ஜாயின் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். லைனிங்கில் வந்து ஹேண்ட் போர்ஷன் கரெக்டாக இருக்குது, ஆனால் நல்ல கிளாத்தில் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு 4 பீஸ் மாதிரி கிளாத்தை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி படிமான தையல் போட்டுக்கணும். நல்ல துணி மேலே அந்த நல்ல கிளாத் மோதுற மாதிரி வச்சுட்டு நம்ம சைடில் 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சுக்கு ஒரு தையல் நீட்டாக போட்டு அப்படியே திருப்பி வந்து படிமான தையல் போட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் காட்டுற ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா கை வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் கை வந்து நல்ல துணி மேலே தான் வந்து நம்ம லைனிங் வைக்கணும். இப்போ அந்த கிளாத் மேலே லைனிங் வச்சுட்டு ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து அப்படியே தச்சுட்டு கிளாத்தை திருப்பி அப்படியே படிமான தையல் போட்டுக்கணும். இதில் வந்து 1 இன்ச் நான் ஏன் ஸ்டிச் பண்ணுறேன்னா, நம்ம லைனிங் வந்து மார்க் பண்ணும்போதே கை கார்னர் நம்ம மடித்து தைக்கணுன்றதுக்காக 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த 1 இன்ச் கனெக்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோன்னா அவங்க கை கரெக்டாக நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ லாஸ்ட்டாக வந்து திருப்பி தைச்சிட்டு மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கணும். ஹேண்ட் போர்ஷன் வந்து ஓரளவுக்கு அந்த பார்டர் கவர் பண்ணுற மாதிரி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா சாரீக்கும் அந்த ப்ளவுஸ்க்கும் லுக் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில ப்ளவுஸில் வந்து பார்டர் தர மாட்டாங்க, அப்போ நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் லேஸ் ஒர்க்கும் உங்களுக்கு காட்டுவேன். அதாவது இந்த பேக் ஓப்பன் ப்ளவுஸில் லேஸ் ஒர்க் அண்டு not எப்படி ஸ்டிச் பண்ணுறது தான். நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.25 இன்ச் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். கிராஸ் பீஸ் நம்ம நெக்குக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக கட் பண்ணுவோம் இல்லையா, ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது கிராஸ் பீஸ் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக கட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி அந்த கிராஸ் பீஸ் ஏற்றுற மாதிரி நம்ம இதையும் ஏற்றிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த கிராஸ் பீஸ் ஏற்றும் போது இந்த கெட்ட பகுதி வெளியில் தெரியும் இல்லையா, அதை வந்து வெளியே பக்கமாக மடிச்சுட்டு நமக்கு நாட் வந்து எவ்வளோ சைஸ் தேவைப்படுது, தின்னாக வேணுமா இல்லை கொஞ்சம் தடியாக வேணுமா அப்படின்ற மாதிரி நம்ம நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்டிச்சஸ் வந்து கேப் விட்டு போட்டுக்கணும். போட்டுட்டு சைடில் உள்ள மீதி துணி இதை போல் கட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அளவுக்கு கேப் விட்டு தைக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு நாட் பெருசாக கிடைக்கும். நீங்கள் அதனால் சின்னதாக தைச்சிங்கன்னா, ஒரு பைப்பிங் சைஸில் நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாட் அவ்வளோ குட்டியாகவும் கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட நாட் வந்து ரெடியாகி வரும். இது மாதிரி நம்ம தைச்சிட்டு சைடில் உள்ள கிளாத் எல்லாத்தையும் வெட்டி விட்டால் தான் நம்ம அந்த தொடப்பு குச்சி ஒன்று எடுத்து வச்சுக்கணும். அந்த குச்சை வச்சு நம்ம திருப்பும்போது கரெக்டாக வரும். நான் வந்து நாட்டை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ அதை ரெண்டாக மடித்து பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ரெண்டு சைடுக்குமே. இப்போ என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு எண்டு உள்ள அந்த துணியில் வந்து அந்த தொடப்பு குச்சி மாட்டி நம்ம உள்ளே அனுப்பணும். சாதாரணமாக குச்சி மட்டும் அனுப்புனா நமக்கு வந்து துணி வெளியில் வராது. அதனால் லேசாக அந்த முனையில் இருக்க துணியும் சேர்த்து நம்ம வந்து உள்ளே அனுப்பிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அனுப்பும்போது நமக்கு நாட் வந்து கிடைக்கும். சம்டைம்ஸ் இது வந்து அப்படியே பாதியிலே நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து நீங்கள் அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா அகைன் நீங்கள் அந்த துணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே தொடப்பு குச்சை விட்டு நீங்கள் வந்து தள்ளி விட்டுட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டு கிளாத்தை கீழ் பக்கமாக இழுத்துகிட்டே வரணும். மொத்தமாக நம்ம வந்து சுருக்கமாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இழுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி பாதியாக நீங்கள் தள்ளி தள்ளி இழுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே சிம்பிள் தான் இந்த not ready பண்ணுறது. நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த ப்ரூம் ஸ்டிக் வச்சு நம்ம திருப்பி எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி தான், இது முடிஞ்சிடும். திருப்பி எடுக்கும்போது மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதில் வேறு எந்த வேலையும் கிடையாது. நெக்ஸ்ட்டு கீழே தொங்குற அந்த டேசில் வந்து ரெடி பண்ணிடலாம். டேசில் வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ணலை, ஃபஸ்ட் வீடியோன்றதால நம்ம நார்மல் டேசில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃப்ளவர் ஷேப்பு டேசிலே அடுக்கடுக்காக வர மாதிரிலாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீதி கிளாத் இந்த நெக் சைட்லலாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மீதி கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல கிளாத்லேயே வந்து நமக்கு மீதி இருக்கும் இல்லையா, அந்த கிளாத்தும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெக் சைடில் நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த கிளாத் வந்து தான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இப்போ நீங்கள் 4 பக்கமுமே வந்து 4 இன்ச் 4 இன்ச் 4 இன்ச் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இல்லை 5 இன்ச் வைக்கிறீங்கன்னா 4 சைட்ஸுமே ஈக்குவலாக அந்த சைஸ் வர மாதிரி நம்ம வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். அதை வந்து ரெண்டாக மடித்து அந்த நாட் கயிறு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கயிறு ஓரத்தில் வச்சு ஸ்டார்டிங்கில் ரஃப் கொடுத்துட்டு கீழே வரும்போது ரஃப் கொடுத்து எடுத்துருங்க. அப்புறமா ஃபினிஷிங்க்காக கட் பண்ணி விட்டு அப்படியே திருப்புனிங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிரும். இந்த சைடு பண்ண மாதிரியே நீங்கள் அந்த சைடுமே வந்து ரெண்டாக மடித்து அந்த மடித்த அந்த கார்னர் வந்து அந்த not corner கிட்ட வச்சு நம்ம அப்படியே ரஃப் கொடுத்து ஆரம்பித்து ரஃப் கொடுத்து வெளியில் வந்துடணும். Not work வந்து அவ்வளோதான். அந்த டேசில் பண்ணுறது நம்ம வந்து பின்னாடி வைக்கிற நாட் எல்லாமே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் லேஸ் ஒர்க் வந்து ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இது எப்படி வந்து நம்ம ஜாயின் பண்ணணும்னா, எப்பயுமே நாட் வைக்கும்போது பேக் சைடில் 2 இன்ச் இல்லைனா 2.5 இன்ச் கிட்ட தான் நம்ம வந்து வைக்கணும். இந்த நெக் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி not வைக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் அந்த கார்னரில் மட்டும் வச்சுட்டு நம்ம ரஃப் கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணுறதால அந்த அளவுக்கு மோசமாக தெரியாது. அதுவும் இல்லாமல் நம்ம நெக்கில் வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணிவிடுவோம். ஸோ ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம போட்ட தையல் வந்து வெளியில் தெரியாது. எப்பயுமே நீங்கள் எதாவது ப்ளவுஸில் லேஸ் வைக்கிற மாதிரி இருந்தது நாட்டும் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். லேஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நாட் வந்து ஃபினிஷ் பண்ணி அந்த நெக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு மேலே வந்து லேஸ் கவர் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம கிளாஸை ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.